தமிழ்நாட்டில் பல பைத்தியங்கள் இருக்குது. நம்ம எச் ராஜா, அர்ஜுன் சம்பத்து, வேறு எல்லாம் இருக்குது. அதில் இப்போ புதுசாக புதிய கண்டுபிடிப்பு தான் க நடிகை கஸ்தூரி. இது அரை மென்டல், முழு மென்டல், அதில் மென்டல்லாம் மென்டல் போல இருக்குது. மைக்கை பார்த்தா வாந்தி எடுக்கும். இப்போ வந்து அரெஸ்ட்டுக்கு பயந்து அங்கங்கே ஓடி ஒளிஞ்சிருக்கு. வெளியே வந்துடும். ஏன்னா இவங்களுக்கு ஒன்றே ஒரு விஷயம் தெரியும், இவங்களாம் வந்து சாவர்கருடைய பரம்பரைகள்லாம். அவர் அந்த ஊருக்கு அப்படியே இவங்க ஊருக்கு அப்படியே போயிட்டு ஒரு ரவுண்டு வந்தவர் யாரே சாவர்கர், அவங்களுடைய பிள்ளைகள் தான். மினிமம் என்ன பண்ணுவாங்க, மன்னிப்பு கேட்டுவாங்க, அவ்வளோதான். தெரியாமல் பேசிட்டேன், தூக்கலத்தில் பேசிட்டேன், இல்லைன்னா இந்த அட்மின் பேசினா, என் தும்பி பேசினா, தம்பி பேசினா, ஏதோ ஒன்று பேச வேண்டியதானே பேசிட்டேன். அப்படியே மிஞ்சி போனால் ஒரு மன்னிப்பு முடிஞ்சு போச்சு. இந்திய அரசாங்கம் மன்னிச்சிருந்ததுக்கு நீதிமன்றம் மன்னிப்பாங்க இவங்களாம். யாகவராயினும் நாக்காக்க காவக்கர் சொகப்பல் சொல்லிருக்கப்பட்டுன்னு சொல்லுவாங்க. அது எல்லாருக்கும் பொருந்தும். இந்த புறம்பு உங்களுக்கு ஏன் பொருந்த மாட்டேன் புரிய மாட்டேங்குது. வேற யாருன்னா பேசிட்டா ஒரு கட்சி தலைவரோ இல்லை வந்து ஒரு மத ஒரு வேறு யாரோ பொதுமக்களோ பேசிட்டா இவங்களை விடுவாங்களா? இது மாதிரி பண்ணால் விட மாட்டாங்க. இதே வச்சு ஒரு ரசல் பண்ணுவாங்க. ஜிங்கு செக்கா ஜிங்கு செக்கான்னு அவுத்து போட்டு ஆடுவாங்க. அந்த நடிகை கஸ்தூரி சரி விடுங்க, நடிப்பு வரலன்ட்டு வேறு ஏதோ ஒரு வகையில் சினிமாவுக்கு வந்துச்சு, குஞ்ச குத்சாங் போயிடுச்சு, குத்து விளக்கா நடிச்சிச்சு, ஏதோ ஒன்று பண்ணி வச்சுங்க. நீ இருந்து போய் ஏதாவது வந்து போட்ட சொல்லிட்டோம். ஏன் மைக்கை பார்த்தா வாந்தி எடுத்தணுமா? இதோ தான் வாந்தி எடுத்தணுமா? அதை இந்த வாய் பாருங்க, இவ்வளோ தூரம் கிழியுது. என்னடா வாய் இது? அந்த அவருடைய வாய் மேலே அவளுக்கே ஒரு பெருமை பெருமை பொழுது, நம்ம இவ்வளோ பெரிய வாயிடா, நம்ம சும்மா வாய் வச்சு சும்மா அதை இப்படியே ஏதாவது ஒன்று வாய்க்கிலேயே பேசலாமேன்னு பேசுது. இன்னும் விஷயம்னா திட்டமிட்டு வந்து சில அமைப்புகளால் வந்து விஷ ஊசி தராங்க பொழுது, மத விஷ ஊசி ஏற்றிட்டு ஸ்லோவாக ஏற்றி விட்ருக்காங்க. கொஞ்சம் மெல்லிசாக டியூன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பைத்திய காட்சி என்ன பண்ண லபலவா லபலவா லபலவான்னு ஏதோ ஒன்று வாய்க்கு வந்த மாதிரி. அது அத்தாட்சிகள் தான், அது இருக்கான், அவங்கள வாய் மூடி சொல்லு, இவங்கள வாய் மூடி சொல்லு, நாயகன் இது பேசுது, அவங்களை நிறுத்த சொல், நான் நிறுத்துக்கிறேன்று. இது சினிமாமா. இப்போ கூட நான் கஸ்தூரி அவர்களை தயவுசெய்து என்ன பண்ணுங்க, வந்து மன்னிச்சுன்னு காலில் விழுந்துருமான்னு உங்களை விட்றாங்க. அதை விட்ருவாங்க விட்ருவாங்க. நீலாம் ஒரு பெரிய ஆள் கிடையாது, உன்னால பிடிச்சி சின்ன மாதிரி அப்படி போகிறாங்க. இனிமேல் வாய் மூடினேன் அமைதியாக இருந்தால் நல்லது கஸ்தூரிக்கு. இந்த அர்ஜுன் சம்பத் பையங்கிறான் பாரு, எப்பா சாமி, அந்த மூஞ்சியும் கண்ணும் வாயும் மூக்கும் அடடாடாடா. இது ஒரு ஒரு பக்கம் இந்த ஜோக்கர் கம்நாட்டி. அது அது முதல்ல இவனுக்கே வந்து அந்த கர்வம் சேர்க்க மாட்டாங்க, கோயில் கர்வம் சேர்க்க மாட்டாங்க, ஒரு முக்கியத்துவம் கிடையாது. எச்ச நாய் எச்ச புத்தின்னு தேவையில்லாத பேசிக்கிறது இது நாய். அதுக்கடுத்து அந்த எச்ச ராஜா, இது தலைவரான பார்த்தீங்களா, தலைவர் ஆகிட்டார், அமைதியாகிட்டார் பாருங்க. கொஞ்சம் வந்தார், அப்படியே முறுக்கின்னு வந்தார், இதுதான் தெரில பொழுது. அதான் கொஞ்சம் பா இதுதான் அவர் இவ்வளோ பேசுனது, அந்த அதிகாரத்துக்கு வந்து பவருக்கு வர்றதுக்காக தான் பதிவு இவ்வளோ கையான் கொய்யான் கொய்யான் முய்யா கொய்யான்னு பேசினார். கட்சி அவர் கட்சியோட ஓகே அமைதியாயிட்டார். இதுதான் தலைவருக்கு அதனால அழகு.
அது மாதிரி ஆகிடுங்க. கஸ்தூரி கூட நல்ல ஒரு பதவி கிடைக்கும். அது நான் இதுக்கு அதுக்கு சொல்லி இவர் மாதிரி பேச வந்தாங்க கிடையாது. இவர் கேட்டகரி வேறு, இவர் வந்து அந்த கேட்டகரி. சரியா? நீ அந்த கேட்டகரி தான், அந்த கேட்டகரி நீ வேறு கேட்டகரி. நீ யார் கஸ்தூரி, நீ வேறு கேட்டகரி. வேணாம், அமைதியாக இருப்பார், நல்ல வாழ்க்கை அமையும் உனக்கு. நீ தான் இப்போ ஏதோ குடும்பம் வச்சுன்னு வாழ்ந்துங்கிறாம அதே மாதிரி வாழ்ந்து போ. ஏன் தேவையில்லாம நீ உன் பேருக்கு கெடுத்துக்கணும், உன் குடும்பத்தை பேருக்கு கெடுத்துக்கணும், உன் வீட்டுக்கார பேருக்கு கெடுத்துக்கணும், உன் பசங்க பேருக்கு கெடுத்துக்கணும், எல்லாம் எப்படி கேவலம் பார்ப்பாங்களா உன்னை? அதெல்லாம் பெருமை கிடையாது. வாய்க்கிலேயே பேசி சிரிக்குது, அது வேலையாது. வேணாம் கஸ்தூரி, ப்ளீஸ் அமைதியாயிரு.